இந்தியாவிலே வேறு எந்த பொருட்களுக்கும் புவிசார் குறியீடு கிடைக்கவில்லை. இந்தியாவிலே கிடைத்துள்ள 475 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது. சவ்வரிசி என்கின்ற ஒரு பொருளுக்கு, அதாவது இந்த அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் அப்படிங்கிற பொருட்களுக்கு இந்தியாவிலேயே நம்ம சேலம் சவ்வரிசிக்கு மட்டும்தான் கிடைத்துள்ளது. இதனால் சேலம் சவ்வரிசி என்ற பெயரினை பயன்படுத்தி இந்தியாவில் வேறு யாருமே தயாரிக்க முடியாது. சேலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள மாவட்டத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த ரைட்ஸு. அதுவும் இந்த சொசைட்டிகளுக்கு, சேலம் சேகோ சர்வீஸ் சொசைட்டிக்கு மட்டும்தான் இந்த ரைட்ஸு. அவங்க இன்னையிலேருந்து ஒரு பாக்கெட்டில் ஒரு RGI என்கின்ற முத்திரையை பொறித்து விற்பனை செய்ய இருக்கிறாங்க. அந்த ரைட்ஸுமே இந்த சொசைட்டிக்கு மட்டும்தான் ரைட்ஸு. மற்ற யாருமே இந்த பெயரை பயன்படுத்தி தயாரிக்கவோ விற்கவோ முடியாது. அவ்வாறு விற்றால் அவர்கள் 6 மாதம் வரை சிறை தண்டனை போவதற்கு இந்த சட்டத்திலே வழிவகை உண்டு, அபராதம் விதிக்கவும் வழிவகை உண்டு. ஆகவே இந்த RGI முத்திரை, அதாவது இந்த சேலம் சவரிசி என்ற முத்திரை பொறிக்கப்பட்டு விற்பனை வருகின்ற பொழுது சேலம் சவரிசி இதுதான் தரமானது அப்படி சட்ட ரீதியாக மக்கள் அறிந்து கொள்வார்கள், தெரிந்து கொள்வார்கள். நுகர்வோர்கள் விழிப்புணர்வடைய இது ஒரு வாய்ப்பு ஏற்படும்.
சார், இப்போ ஜிஐக்கு வந்துட்டு சேலம் அல்லது
கிடைக்க சேலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலே சேலம் கண்ணாடி கத்தரி மற்றும் அதிக பொருட்களுக்கு சேலம் மாம்பழம் பொருட்களுக்கும் தம்மம்பட்டி மரவேலைப்பாடு போன்ற பொருட்களுக்கும் சேலம் கொலுசு போன்ற பொருட்களும் கிடைக்க இருக்கிறது.